Hello friends, welcome to Saratha'win Kitchen. இன்றைக்கி குழம்பு மிளகாய் தூள் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்ல போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் கொத்தமல்லி, வரமிளகாய், சோம்பு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அரிசி, வெந்தயம், மிளகு, ஜீரகம், காய வச்ச கருவேப்பிலை. இதுக்கான அளவும் அதை எப்படி வறுக்கிறது அப்படிங்கிறதும் இப்போ சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். வடை சட்டி எடுத்து வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அளவு அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு படி கொத்தமல்லி. கொத்தமல்லியை நல்லா பார்த்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு கை பொறுக்க முடிகிற சூட்டில் வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா வறுபடும். கொத்தமல்லி பாருங்கள், நல்லா வறு விட்டுட்டுது. கையில் பிடிச்சோன்னா பிடிக்கிற அளவுக்கு ஹீட் இருக்குது. நல்லா வாசமாக வந்துடுச்சு. சிம்லேயே வச்சு நல்லா வறுத்தாச்சு. எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு படி கொத்தமல்லிக்கு ரெண்டு படி வரமிளகாய் போட்டுக்கலாம். பாருங்கள், மிளகாய் நல்லா வறுத்தாச்சு. ரெண்டு படி மிள மிளகாய் இல்லையா, ஒரே டேக்லேயே வறுக்கிறதுனால வறுத்துக்கலாம். ஃப்ளேம் கொஞ்சம் குறைவாக வச்சே வறுத்துக்கோங்க. இல்லைன்னா இந்த காரெல்லாம் நம்மளால் கிட்ட நின்று வறுக்க முடியாது. புகை வராத அளவுக்கு பார்த்து பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு படி கொத்தமல்லிக்கு ரெண்டு படி வரமிளகாய் வறுத்தாச்சு. ஒரு கைப்பிடி அளவு உளுத்தம்பருப்பு, அரிசி ஒரு கைப்பிடி அளவு போட்டு இதையும் வறுத்துக்கலாம்.
அரிசியும் உளுத்தம் பருப்பும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. தனித்தனியாக வறுக்கிறதுனால வறுக்கலாம், ஒன்றா போட்டு வறுக்கிறதுனால வறுக்கலாம். நம்ம கொஞ்சம் தான் அப்படிங்கிறதுனால ஒன்றாவே போட்டு வறுத்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கருகிற அளவுக்கு செவக்கவும் கூடாது, ஓரளவுக்கு நல்லா வாசம் வரும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு படிக்கு ஒரு படி கொத்தமல்லி, ரெண்டு படி வரமிளகாய், ஒரு கைப்பிடி அளவு உளுத்தம்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு அரிசி போட்டிருக்கோம். அதுக்கு இரநூறு கிராம் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சோம்பு, ஜீரகம், கொத்தமல்லி இது எல்லாமே ப மிளகாயிலிருந்து எல்லாமே கவர்லேருந்து பிரித்து எல்லாம் சுத்தமாக இருக்கா, மண் குப்பை இல்லாமல் இருக்கா அப்படின்னு பார்த்து அதுக்கப்புறம் வறுக்கிறதுக்கு எடுத்து வைங்க. இது எல்லாமே நான் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகாயிலிருந்து அதோட காம்பெல்லாம் கிள்ளி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் சுமாரான மிளகாயெல்லாம் இருந்தால் அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு தான் நான் வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி கொத்தமல்லியுமே நல்லா புடைச்சிட்டு அதில் கல் தூசு இருக்கான்னு பார்த்து தான் வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே மிளகாய்த்தூள் அரைக்கணும் அப்படின்னா நல்லா ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சு
அப்புறம் வறுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு வேலை சுலபமாக இருக்கும்.
கடலைப்பருப்பும் நல்லா வாசம் வர வறுத்துக்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா வர விட்டுட்டு எடுத்து கொட்டிக்கலாம். சிம்லேயே இருக்கட்டும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அடுத்து சோம்பு நூறு கிராம், ஜீரகம் எழுபத்தஞ்சு கிராம் போட்டுக்கலாம். இதையும் சிம்மிலே வச்சு நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கலாம். ரொம்ப செவந்துடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் வறுவிடாமையும் இருக்கக்கூடாது. ஜீரகம் சோம்பும் ஓரளவுக்கு நல்லா வறுவிட்ருக்கணும். சோம்பும் ஜீரகமும் பாருங்கள் பொரியிற அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போது இது கூடவே கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். பாருங்க, இவ்வளோ தான் போடுறேன் நான். போட்டு அந்த ஹீட்லேயே லேசாக வறுத்து எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்து வெந்தயம் இவ்வளோ போடுறேன். இதுவும் லேசாக வறுத்து எடுத்து போட்டுக்கலாம்.
ரொம்ப நேரம் வெந்தயத்தை வறுக்க வேண்டியதில்லை, இதுவும் கொஞ்சம் நேரம் வறுத்தா போதும். அவ்வளோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதையும் எடுத்து இதில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான், அருமையான குழம்பு மிளகாய் தூள். குழம்பு வைக்கிறதுக்கும் சரி, பருப்பு குழம்பாக இருந்தாலும் சரி, புளி குழம்பாக இருந்தாலும் சரி, அல்லது காய் வறுவல் பண்ணுறோம், உருளைக்கிழங்கு பொ பொரியல் பண்ணுறோம் அப்படின்னாலும் எல்லாத்துக்குமே இந்த மிளகாய்த்தூள் ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், இவ்வளோதான் குழம்பு மிளகாய்த்தூள் நம்ம வீட்டிலேயே அழகாக தயார் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சுத்தமான மிளகாய்த்தூள். நம்ம வாங்கி பார்த்து க்ளீன் பண்ணி அரைச்சோன்னா நமக்கு கிடைக்கும். ஆறுட்டுன்னு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், குழம்பு மிளகாய்த்தூள் அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துட்டாங்க. நைஸாக இருக்கான்னு பார்த்து அரைச்சி வாங்கிட்டு வந்துடுங்க. கொண்டு வந்து பேப்பரில் போட்டு அந்த சூடு கொஞ்சம் குறையிட்டுன்னு டப்பாவில் எடுத்து போட்டு வச்சாச்சு. இது நல்லா டைட்டாக மூடி எடுத்து வச்சுருங்க. டைட்டாக மூடிட்டோம்னா தான் உள்ளார காற்று பூதாமல் இருக்கும், சீக்கிரம் பூச்சி வராமல் இருக்கும். பூச்சி வராது, சப்போஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னா கூட குறைவாக இருக்கும். அதுக்கு தான். சரி, வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.